கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை எண்ணாகமம் 24:1. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, என் தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க நினைக்கிறார். அதாவது உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க தேவன் பிரியமாக இருக்கிறார். இஸ்ரவேலே என்று உங்களை அழைக்கிறார். ஏனென்றால் கடந்த காலங்களிலே தேவன் அவர்களை அழைத்து கொண்ட விதத்தை எல்லாரும் அறிந்திருக்கோம் இல்லையா? அடிமை தனத்தில் ஆண்டவர் மீட்டு கொண்டு வருகிறார். அவர்களை வனாந்தர வழியாய் நடத்தி போஷித்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து கானான் தேசத்துக்குள்ளே அவளை பிரவேசிக்கும்படியாய் செய்தார். எனக்கு அருமையானவருடைய காரணம் என்ன தெரியுமா? தேவன் அவர்களை நேசித்தார். இன்றைய தினத்தில் உங்களை நேசிக்கிறார். அவர் சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறது தான் பிரியமாக இருக்கிற மகளை, உன்னை ஆசீர்வதிக்க உன் பேரில் நான் பிரியமாக இருக்கிறேன். காரணம், உன்னை நான் பிரித்தெடுத்து ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. என்ற தினத்தில் தேவன் சொல்லுகிற வாக்குத்தத்தமான வார்த்தை என்னென்னா, உங்களை ஆசீர்வதிக்க தேவன் பிரியமாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். அதனால் உரிமையோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னை நீ ஆசீர்வதிங்கப்பா. இஸ்ரவேலை ஆசீர்வதிக்க சித்தமாக இருந்தீரே, இந்த நாளில் என்னை ஆசீர்வதிக்க சித்தமாக இருங்க, பிரியமாக இருங்க ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்க. நிச்சயமாக இந்த தினத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.